ஆ, வணக்கம் எல்லாத்துக்கும். இந்த வீடியோவுக்கு மொதல் வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு பிள்ளையை வந்து நான் ரோட்டில் காமிச்சிருப்பேன், காது அழுகி போன பிள்ளைய. அது வந்து நான் ஆண்டு வேலை பார்த்த பிள்ளை தான். ஸோ அந்த ஃபீடர் யாருன்னு சொல்லி வெயிட் பண்ணி அவங்ககிட்ட பேசி இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஆச்சுங்க. சனிக்கிழமை அது நடந்தது, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. ஸோ இன்றைக்கி போய் அந்த பிள்ளையை தூக்கியாச்சுங்க. தூக்கி எனக்கு தெரியும் காது கண்டிப்பாக இருக்காது, கட் பண்ணி எடுத்தாகணும்னா அழுகிருச்சு. ஸோ காதை கட் பண்ணிவிட்டு ஃபர்தராக இன்ஜெக்ஷன்னு பெயின் கில்லர் எல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் அதே ஏரியாவில் வர சொல்லியிருந்தேன். இந்த பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வாழ்விடத்துலேயே நம்ம மருத்துவம் பார்த்தோம்னா ரொம்ப வேகமாக ரெக்கவர் ஆவாங்க. அது போக அந்த ஃபீடர் வந்து பச்சைக்கறி கொடுப்பாங்க, அது ரொம்ப நல்லது நாய்களுக்கு. ஆனால் புழுக்கள் உருவாகும், அதுக்காண்டி புழுக்குரிய டேப்லெட்டும் கொடுத்துட்டு ஃபர்தராக அவங்ககிட்ட வந்து டேப் நைட் நைட்டு டேப்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இனி வந்து அவங்க த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்கு வந்து அவங்க டேப்லெட் நைட் கொடுப்பாங்க கறியில் வச்சு. ஸோ நல்லா ரெக்கவர் ஆவாங்க. நான் இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் நான் மறுபடியும் போய் ரிவ்யூ பண்ண போவேன் அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு. சப்போஸ் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு, என்னால் இப்போதைக்கு எடுத்து வைக்கக்கூடிய நிலமையில இல்லை. ஸோ இன்னும் இந்த இந்த மாதிரி கேசஸ்க்கெலாம் எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அது ஏரியாலேயே அவங்க வந்து நல்ல நல்ல குணமாவாங்க. காமிக்க தானே போகிறேன். சரி, ஓகேங்க. நல்ல விஷயம் நடந்திருக்கு. புதுசாக போய் ஒரு ஃபீடர் அவங்க மூலியமாக கருத்தடையும் பண்ணிடுவேன். இன்னும் நாலஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. நன்றிங்க.